Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultants and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள், ஆவணங்கள் போன்றவற்றுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கேப்பாப்புலவு காணி விவகாரத்தில் பொய்கூறும் Sri Lanka ராணுவம், ஜனாதிபதியிடம் எடுத்துரைத்த ரவிகரன். Sri Lanka வுடன் ராணுவ உறவுகளை வலுப்படுத்த தயார், இந்திய ராணுவ தளபதி தெரிவிப்பு. வங்காள விரிகுடாவில் மீண்டும் தாளமுக்கம், வடக்கு கிழக்குக்கு விடுக்கப்பட்ட வெள்ள எச்சரிக்கை. ரணில் சஜித் இணைவு பேச்சுவார்த்தை, இரு கட்சிகளின் செயற்குழுக்களுடன் கலந்துரையாட தீர்மானம். டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கான இழப்பீடு வழங்கும் திட்டம் நாளை குருநாகல் மற்றும் அனுராதபுரத்தில் ஆரம்பம். அமெரிக்காவில் துப்பாக்கிச்சூடு, பெண்ணொருவர் பலி.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். முல்லைத்தீவு கேப்பாப்புலவில் தமிழ் மக்களுக்குரிய காணிகள் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் விடுவிக்கப்படாத காணிகளுக்கு பதினெட்டு காணிகள் வழங்கப்பட்டதோடு வீடுகள் அமைத்துக் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் இராணுவ அதிகாரிகளால் Sri Lanka ஜனாதிபதியிடம் பொய்யான தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார்.
Sri Lanka நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் நேற்று மாலை பாதுகாப்பு அமைச்சின் அமைச்சுசார் ஆலோசனை குழு கூட்டம் ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது முல்லைத்தீவு கேப்பாப்புலவில் ராணுவத்தினரால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள காணி விடுவிப்பு தொடர்பு கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேப்பாப்புலவில் நாற்பத்தி நான்கு பேருக்கு காணிகள் விடுவிக்க வேண்டியிருந்ததாகவும் அதில் பெரும்பாலானவர்களின் காணிகள் விடுவிப்பு செய்யப்பட்டு விட்டதாகவும் இன்னும் குறிப்பிட்டளவானவர்களுக்கே காணிகள் விடுவிக்க வேண்டியுள்ளதாகவும் அதிகாரிகள் கூறியதாக தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறுக்கீடு செய்து அதிகாரிகளால் வழங்கப்படுகின்ற தகவல்கள் தவறானவை என்பதை ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு சென்றதாக ரவிகரன் தெரிவித்துள்ளார். கேப்பாப்புலவில் ஏற்கனவே ராணுவத்தினரால் அபகரிக்கப்பட்டிருந்த மக்களின் காணிகள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றன. எனினும் ஐம்பத்தைந்து பேருக்குரிய ஐம்பத்தொன்பது தசம் ஐந்து ஏக்கர் காணிகளும் நான்கு பேருக்குரிய நூறு ஏக்கர் மத்திய வகுப்பு காணிகளும் ராணுவத்தினரால் இன்னும் விடுவிக்கப்படவில்லை என சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்போது ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள காணிகளுக்கு பதிலாக பதினெட்டு காணிகள் மக்களுக்கு வழங்கப்பட்டதுடன் வீடுகளும் அமைத்துக் கொடுக்கப்பட்டுள்ளதாக ராணுவத்தினரால் உண்மைக்கு புறம்பான கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டதாகவும் அது தவறானது எனவும் அவர் தெரிவித்தார். கேப்பாப்பிளவு மக்களுக்கு பதினெட்டு காணிகள் வழங்கப்படவில்லை எனவும் சீனியாமோட்டை எனுமிடத்தில் சிறிய காணி துண்டுகளில் தற்காலிகமாக வீடுகள் அமைத்து மக்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ராணுவ தளபதியிடம் குறித்த கேப்பாப்பிளவு காணி விடுவிப்பு விடயம் தொடர்பான அறிக்கையினை தமக்கு தருமாறு ஜனாதிபதி கோரியதாக ரவிகரன் தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள இந்திய ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர திவ்வேதி Sri Lanka பாதுகாப்பு பிரதியமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகரவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பு பாதுகாப்பு பிரதியமைச்சரின் அலுவலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
இலங்கைக்கு இரண்டு நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு இந்திய ராணுவ தளபதி சென்ற நிலையில் அவரை Sri Lanka பாதுகாப்பு பிரதி அமைச்சர் வரவேற்றதுடன் சிநேகபூர்வ கலந்துரையாடல்களில் ஈடுபட்டனர். இதன்போது இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான வரலாற்று, கலாச்சார மற்றும் நாகரிக உறவுகளை இருதரப்பினரும் நினைவுபடுத்தினர். அண்மையில் டிட்வா புயலினால் ஏற்பட்ட அனர்த்தத்தின் போது இந்திய அரசு அளித்த கணிசமான மற்றும் பன்முக ஆதரவிற்காக இலங்கை ஜனாதிபதி மற்றும் மக்களின் சார்பாக பாதுகாப்பு பிரதி அமைச்சர் நன்றியை தெரிவித்தார். அனர்த்த நிவாரண குழுக்கள் மற்றும் மனிதாபிமான உதவிகளை வழங்குதல் உள்ளிட்ட இந்தியாவின் உரிய நேரத்திலான ஆதரவு நாட்டின் மீட்பு மற்றும் நிவாரண முயற்சிகளில் முக்கிய பங்கு வகித்தது என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டார். இந்த குழுக்கள் தொடர்ந்தும் நிவாரணம் மற்றும் மீள்கட்டமைப்பு நடவடிக்கைகளுக்கு ஆதரவளித்து வருகின்றன எனவும் கடல் பிராந்தியத்தில் போதைப்பொருள் மற்றும் பிற நாடு கடந்த குற்றங்கள் வெற்றிகரமாக தடுத்து நிறுத்த வழிவகுத்த இந்திய பாதுகாப்பு படைகளுடனான செயல்பாடுக்கும் ஒத்துழைப்புக்கும் அவர் பாராட்டு தெரிவித்தார். மேம்பட்ட தொழில்நுட்பம், திறன் மேம்பாடு மற்றும் அறிவுசார் பகிர் முயற்சிகள் மற்றும் எதிர்கால பாதுகாப்பு ஒத்துழைப்பு முயற்சிகள் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. அண்மையில் ஏற்பட்ட அனர்த்தத்தை எதிர்கொள்வதில் Sri Lanka அரசாங்கமும் மக்களும் காட்டிய வலுவான தேசிய ஒற்றுமை மற்றும் மீள்தன்மையை ஜெனரல் திரௌபதி பாராட்டினார். ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை துறைகளில் இலங்கையுடன் பாதுகாப்பு ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்கான இந்தியாவின் வலுவான உறுதிப்பாட்டை ஜெனரல் திரௌபதி மீண்டும் உறுதிப்படுத்தினார். மனிதாபிமான உதவி, அனர்த்த மீட்பு, பயிற்சி மற்றும் திறன் மேம்பாட்டு முயற்சிகளில் தொடர்ந்து ஆதரவை வழங்குவதற்கும் இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதற்கும் பிராந்திய ஸ்திரத்தன்மை, மீள்தன்மை மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கும் இந்தியாவின் தயார் நிலையை அவர் மீண்டும் வலியுறுத்தினார். மேலும் இரு நாடுகளுக்கும் இடையே நீடித்த நம்பிக்கை மற்றும் வெளிப்படைத்தன்மையை உருவாக்க இளைய, நடுத்தர மற்றும் சிரேஷ்ட தலைமைத்துவங்கள் மூலம் அனைத்து மாவட்டங்களிலும் மக்களுக்கிடையிலான பிணைப்புகளை வளர்ப்பதன் முக்கியத்துவத்தையும் அவர் வலியுறுத்தினார். மேலும் அவசர சூழ்நிலைகளின் போது பொதுவான புரிதலை வளர்ப்பதற்காக தேசிய அளவில் இருந்து தந்திரோபாய நிலை வரை அனர்த்த முகாமைத்துவ பொறிமுறையை மேம்படுத்துவது, கூட்டு பயிற்சி மற்றும் பரிமாற்ற திட்டங்களின் முக்கியத்துவத்தை அவர் வலியுறுத்தினார்.
ஐக்கிய தேசிய கட்சிக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இடையில் முன்னெடுக்கப்படவுள்ள அரசியல் பேச்சுவார்த்தைகள் குறித்து இரு தரப்பினரதும் செயற்குழுக்களுடன் கலந்துரையாடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நேற்று ஸ்ரீ கொத்த கட்சி தலைமையகத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழு கூட்டம் இடம்பெற்றது. இதன்போது இரு கட்சிகளுக்கும் இடையிலான இணைப்பு குறித்து ஆராயப்பட்டது. இதற்கு இரு கட்சியின் செயற்குழு இணக்கம் தெரிவித்துள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து எதிர்கால அரசியல் நடவடிக்கைகளை முன்னெடுப்பது குறித்து இதன்போது விரிவாக ஆராயப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக இரண்டு குழுக்களை நியமிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள தாழமுக்கமானது பொத்துவிலில் இருந்து நானூற்று தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள இந்த தாளமுக்கமானது எதிர்வரும் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் கிழக்கு கரையை அண்மிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த தாளமுக்க நிலையானது அடுத்த பன்னிரண்டு மணித்தியாலங்களில் மேலும் வலுவடையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணமாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா, மத்திய மற்றும் தென் மாகாணங்களின் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய பலத்த மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அத்துடன் கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் நூறு மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, ஹம்பகா, மொனராகலை மற்றும் கொழும்பு மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மறு அறிவித்தல் வரும் வரை நாட்டைச் சூழவுள்ள கடற்பிராந்தியங்களை பயன்படுத்த வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மன்னார் முதல் காங்கேசன்துறை, திருகோணமலை, பொத்துவில் மற்றும் ஹம்பாந்தோட்டையூடாக காலி வரையான கரையோரங்களை அண்மித்த கடற்பிராந்தியங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்வதுடன் பலத்த காற்றும் வீசக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கடற்றொழிலாளர்களும் கடற்படையினரும் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இதேவேளை டிட்வா சூறாவளி அனர்த்தத்தால் முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்காக இழப்பீடு வழங்கும் மற்றும் புதிய வீடுகளை நிர்மாணிக்கும் திட்டம் நாளைய தினம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இந்த திட்டம் நாளை அனுராதபுரம் மற்றும் குருநாகலில் ஆரம்பிக்கப்படும் என Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார்.
நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பற்றிய அமைச்சரால் ஆலோசனைக் குழுவின் இரண்டாவது கூட்டம் நேற்று புதன்கிழமை நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று உரையாற்றும் போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு தெரிவித்தார். டித்வா புயலினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் அரசின் செயற்திட்டத்தின் தற்போதைய நிலைமை மற்றும் மீள்குடியேற்றம் மற்றும் பயிர்ச்செய்கைகளுக்கு ஏற்பட்ட சேதத்திற்கு இழப்பீடு வழங்கும் செயற்பாடு குறித்து இதன்போது விரிவாக ஆராயப்பட்டது. துல்லியமான தரவுகள் மற்றும் உண்மையான புள்ளி விவரங்களின் அடிப்படையில் இதற்கான இழப்பீட்டுத் தொகையை வழங்கும் நடவடிக்கையை விரைவுபடுத்துமாறு விவசாய திணைக்களம் மற்றும் கமநல சேவைகள் திணைக்களம் என்பவற்றிற்கு அறிவுறுத்தியுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். அத்துடன் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட சிறு மற்றும் நடுத்தர அளவிலான வர்த்தகர்களுக்காக செயற்படுத்தப்படும் கடன் திட்டம் குறித்தும் இங்கு ஆராயப்பட்டது. வங்கிகளுடன் கலந்தாலோசித்து அந்த கடனை பெறுவது குறித்து வர்த்தக சமூகத்திற்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் திட்டத்தின் அவசியம் குறித்தும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். மேலும் அண்மையில் ஏற்பட்ட அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட பதிவு செய்யப்படாத சிறு மற்றும் நடுத்தர அளவிலான வர்த்தகங்களுக்கு நிவாரணம் வழங்குவதிலும் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது என்றும் இது தொடர்பாக அறிக்கைகளை சமர்ப்பிக்குமாறும் மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளதாகவும் ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்திலிருந்து ஊர்காவற்றுறை நோக்கி பயணிகளோடு சென்ற தனியார் பேருந்தின் சாரதி மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதனையடுத்து காயமடைந்த சாரதி ஊர்காவற்றுறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறை வழித்தடம் எழுநூற்று எண்பது தனியார் பேருந்து பயணிகளுடன் ஊர்காவற்றுறை நோக்கி நேற்று மாலை பயணித்துக் கொண்டிருந்த போது அல்லைப்பட்டி பகுதியில் உந்துருளியின் பின்தொடர்ந்து வந்த ஒருவர் பேருந்தை வழிமறித்து ஏறி சாரதி மீது உனக்கு வாகனம் ஓட்ட தெரியாதா என கேட்டு சரமாரியாக தாக்குதலை மேற்கொண்டுள்ளார். இதன்போது சாரதி கடுமையாக தாக்குதலுக்குள்ளாவதை அவதானித்த பயணிகள் தாக்குதலாளியை பேருந்திலிருந்து இறக்கியுள்ளனர். இதையடுத்து தாக்குதலுக்குள்ளான சாரதி பயணிகளுடன் ஊர்காவற்றுறை காவல் நிலையம் சென்று முறைப்பாடு செய்துள்ளதுடன் தாக்கிய நபர் தொடர்பான விவரத்தையும் மக்களின் தரவுகளுடன் வழங்கியுள்ளார். அத்துடன் கடமையின் போது தாக்குதலுக்குள்ளான சாரதி ஊர்காவற்றுறை வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதையடுத்து தமது பாதுகாப்பை உறுதி செய்யுமாறும் தாக்குதலாளியை கைது செய்ய வேண்டும் எனவும் கோரியும் தனியார் பேருந்து சேவை உரிமையாளர்கள் சங்கம் நாளை தீவகத்தில் சேவை முடக்கத்தில் ஈடுபடவுள்ளதாக அறிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில் பட்டத்துடன் இளைஞர் ஒருவர் வான்நோக்கி இழுத்துச் செல்லப்பட்ட சம்பவம் நேற்று இடம்பெற்றது.
தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பருத்தித்துறையில் இளைஞர்கள் பாரிய பட்டங்களை தயாரித்து பறக்கவிட்டு வருகின்றனர். அந்த வகையில் பலர் இணைந்து பாரிய படல பட்டத்தை தொடுவையாக இணைத்து பறக்கவிட முற்பட்ட போது பட்டம் ஏற்றும் வடத்துடன் இளைஞன் ஒருவர் வான் நோக்கி இழுத்துச் செல்லப்பட்டுள்ளார். இதனையடுத்து சக நண்பர்களின் உதவியினால் இளைஞர் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டுள்ளார்.
அமெரிக்காவின் மினியோபோலிஸ் நகரில் குடியேற்ற முகவர் ஒருவர் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டின் போது பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். டெனி நிக்கோல் குட் என்ற பெண் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்துள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த பெண் குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்க முகவர்களோடு முரண்பட்டதாக கூறப்படுகிறது. இதன்போதே குடியேற்ற முகவர் ஒருவர் அவரது வாகனத்தின் மீது துப்பாக்கிச்சூடு மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தமிழக சட்டசபை தேர்தலில் மண், மொழி, மானம் காத்து வெல்வோம் என தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
தமிழக அரசின் திட்டங்கள் குறித்து வெல்வோம் ஒன்றாக என்ற தலைப்பில் எக்ஸ் சமூக வலைதளத்தில் முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்ட பதிவில் இதனை கூறியுள்ளார். தமிழர்களே வெல்வோம் ஒன்றாக, வளர்ச்சி பாதையில் ஒன்றாக வெல்வோம் என தெரிவித்துள்ளார். எத்தனை படைகள் எதிர்த்து வந்தாலும் தமிழகத்தின் மண், மொழி, மானம் காத்து ஒன்றாக வெல்வோம் எனவும் தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கேப்பாப்புலவு காணி விவகாரத்தில் பொய்கூறும் Sri Lanka ராணுவம், ஜனாதிபதியிடம் எடுத்துரைத்த ரவிகரன். Sri Lanka வுடன் ராணுவ உறவுகளை வலுப்படுத்த தயார், இந்திய ராணுவ தளபதி தெரிவிப்பு. வங்காள விரிகுடாவில் மீண்டும் தாளமுக்கம், வடக்கு கிழக்குக்கு விடுக்கப்பட்ட வெள்ள எச்சரிக்கை. ரணில் சஜித் இணைவு பேச்சுவார்த்தை, இரு கட்சிகளின் செயற்குழுக்களுடன் கலந்துரையாட தீர்மானம். டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கான இழப்பீடு வழங்கும் திட்டம் நாளை குருநாகல் மற்றும் அனுராதபுரத்தில் ஆரம்பம். அமெரிக்காவில் துப்பாக்கிச்சூடு, பெண்ணொருவர் பலி.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.